ஒரு நாட்டின் ராஜா தன் குழந்தையின் பிறந்த நாளை முன்னிட்டு கோவிலில் அன்னதானம் செய்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு பரம ஏழை வரிசையில் வந்து நின்றான். அவனை பார்த்த மற்றவர்கள் முகம் சுளித்து ஒதுங்கி நின்றனர். இதை உணர்ந்த அந்த ஏழை, இவர்களுக்கு தான் நம்மை பிடிக்கவில்லையே, வரிசையில் நிற்காமல் ஒதுங்கி நின்று எல்லோரும் அன்னதானம் பெற்ற பின்பு நாமும் வாங்கிக் கொள்வோம் என்று தள்ளி நின்றான். நேரம் போய்கொண்டே இருந்தது. இவன் தள்ளி நின்றதால் இவனுக்கு பின்னால் வந்தவர்கள் எல்லாரும் அன்னதானம் பெற்றார்கள். சிலர் அன்னதானம் பெற்றுக்கொண்டு இவனை ஏளனம் செய்து சிரித்துவிட்டு போனார்கள். இவன் வாயை திறந்து எதுவும் சொல்லவில்லை என்றாலும் மனதிற்குள் ஒரு சோகம் இருக்கத்தான் செய்தது. எல்லோருக்கும் தரப்படும் அன்னதானம் கூட நமக்கு கிடைக்க எவ்வளவு காத்திருப்பு, எவ்வளவு போராட்டம், எவ்வளவு ஏளன பார்வை. போன ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தேனோ இப்படி கஷ்டப்படுகிறேன் என்று தன் விதியை நினைத்து நொந்து கொண்டான். மாலை வரை காத்திருந்தும் யாரும் முன்வந்து அன்னதானம் கொடுக்கவில்லை. சரி, நமக்கு இன்று பட்டினி என்று எழுதியிருக்கிறது, அதை யாரால் மாற்ற முடியும் என்று மனதிற்குள் நினைத்தவன், அப்பனே ஆண்டவா, என்னை ஏனப்பா இப்படி ஒரு ஏழை பிறவியாக பிறக்க செய்தாய் என்று கோபுரத்தை பார்த்து மனதில் உள்ள தன் குமுறலை சொல்லி அழுதுவிட்டு கோவில் அருகே உள்ள குளத்தங்கரையில் சென்று அமர்ந்தான். அரசன் அன்னதானம் கொடுத்துவிட்டு களைப்பாக இருந்ததால் சிறிது நேரம் படித்துறையில் காலார நடந்து வந்து கொண்டிருந்தார். என்னப்பா சாப்பிட்டாயா என்று ஒரு பத்தடி தூரத்தில் இருந்து குளத்தில் தன் முகத்தை பார்த்து கொண்டிருந்த அந்த ஏழையிடம் கேட்டார். கேட்பது ராஜா என்று தெரியாமல் ஊரே சாப்பிட்டது, என் தலையில் இன்று பட்டினி என்று எழுதப்பட்டுள்ளது என்று விரக்தியாக முகத்தை திருப்பாமல் குளத்து நீரை பார்த்தபடியே பதில் சொன்னான் அந்த ஏழை. அவன் சொன்ன பதில் ராஜாவின் மனதை உருக்கியது. என் முதல் குழந்தை பிறந்த நாளில் ஊர் மக்கள் யாரும் பசியுடன் உறங்க செல்லக்கூடாது என்றுதானே அன்னதானம் ஏற்பாடு செய்தோம். ஆனால் ஒரு அப்பாவி ஏழை பசியால் இப்படி புலம்புவதை கேட்டு ஏழையின் தோளில் கை வைத்து மன்னித்து விடப்பா, ரொம்ப பசிக்கிறதா உனக்கு என்று கேட்க, அதுவரை சரியாக கவனிக்காத ஏழை குளத்து நீரில் தலையில் கிரீடம், காதில் குண்டலம், நெற்றியில் திருநீர், முகத்தில் வாஞ்சை என்று ராஜா தெரிய திடுக்கிட்டு எழுந்தான். ராஜா, நீங்கள் என்று தெரியாமல் அமர்ந்து கொண்டே பதில் சொல்லிவிட்டேன், மன்னிக்க வேண்டுகிறேன் என்று பதறினான். இவனின் பண்பை பார்த்த ராஜா சத்தமாக சிரித்தார். வா, இன்று நீ என்னோடும் என் குழந்தையோடும் விருந்து உண்ணப் போகிறாய் என்று அவனை பேசவிடாமல் இழுத்துச் சென்று அவரின் தேரில் ஏற்றிக்கொண்டு அரண்மனைக்கு விரைந்தார். போய் குளித்துவிட்டு வா என்று தனக்கென்று வாங்கி வைத்திருந்த புதிய ஆடைகளில் ஒன்றை அவனுக்கு கொடுத்தார். குளித்து புத்தாடை அணிந்து வந்த ஏழைக்கு அறுசுவை விருந்து கொடுத்தார். விருந்து முடிந்ததும் அவன் கையில் ஒரு குடம் நிறைய பொற்காசுகளை கொடுத்து, இன்றிலிருந்து நீ ஏழை இல்லை. இந்த பணத்தை வைத்து நீ விரும்பும் தொழிலை நேர்மையாக செய்து கௌரவமாக வாழ் என்று வாழ்த்தினார். அதுவரை அமைதியாக இருந்த ஏழையின் கண்ணில் தாரை தாரையாக கண்ணீர் கொட்டியது. ஏனப்பா அழுகிறாய் என்று ராஜா கேட்க, நான் இது நாள் வரை பிறவி ஏழை என்று மட்டும்தான் நினைத்திருந்தேன் ராஜா. இந்த தருணம்தான் நான் ஒரு பிறவி முட்டாள் என்று புரிந்து கொண்டேன் என்று சொன்னான். ராஜாவோ ஏன் அப்படி சொல்கிறாய் என்று கேட்க, வாழ்க்கையில் இன்றுதான் முதல் முறையாக கோபுரத்தை பார்த்து என்னை ஏன் இப்படி வைத்திருக்கிறாய் என்று இறைவனிடம் கேட்டேன். கேட்ட சில நிமிடங்களில் உங்களை அனுப்பி என் தலையெழுத்தையே மாற்றிவிட்டான். கடவுளிடம் கேட்டால் நாம் கேட்டதை விட இன்னும் பல மடங்கு தருவான் என்று இன்று வரை புரியாமல் ஒரு முட்டாளாகத்தானே இருந்துள்ளேன் என்று சொல்லி அழுதான். இப்படிதான் உங்களுக்கும் ஒரு விஷயம் நமக்கு நடக்கவில்லை அல்லது ஏதோ ஒரு தடங்கல் வருகிறது என்றால் அதற்கு நிச்சயம் ஏதோ ஒரு பலமான காரணம் இருக்கும். உங்களுக்கு ஒன்று கிடைக்கவில்லை என்றால் சராசரியை விட மிக சிறந்த ஒன்றை நமக்காக கடவுள் தரப்போகிறார் என்று முதலில் நம்புங்கள். நம்பினால் அதை தருவதற்கு கடவுள் தயாராகவே இருப்பார். Thank you for வாட்சிங்.